வணக்கம். குரங்கணி அருள்மிகு முத்துமாலையம்மன் திருக்கோயிலுக்கு வந்தோம். இன்றைக்கி வந்து எட்டாங்கொடை, கொடை முடிஞ்சு வரக்கூடிய அடுத்த செவ்வாய் வந்து எட்டாங்கொடைன்னு சொல்லுவாங்க. கொடைக்கும் வந்தோம். கொடை முடிஞ்சு அடுத்த எட்டாங்கொடைக்கும் வந்தாச்சு. சிறப்பாக சுவாமி தரிசனம் செஞ்சாச்சு. அம்பாள் எட்டாங்கொடைக்கும் தங்க திருமேனியில் தங்கமாக ஜொலிச்சாங்க. சிறப்பு அலங்காரத்தில் சிறப்பு தரிசனமும் கிடச்சிது. ரொம்ப சிறப்பாக சாமியை கும்பிட்டுட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் பெருமாள் சுவாமி பார்த்திங்கன்னா தீர்த்தவாரி நடைபெற்றது. சுவாமி ஆற்றங்கரையில் எழுந்தருளி தீர்த்தவாரி சிறப்பான முறையில் நடைபெற்றது. ஏகப்பட்ட பக்தர்கள் கோவில் வளாகத்துக்குள்ளேயும் சரி வெளியேயும் சரி கிடா வெட்டி பொங்க வச்சு வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. நிறைய பக்தர்கள் கொழுக்கட்டை வச்சு பிடி கொழுக்கட்டை ஆவி கொழுக்கட்டைன்னு சொல்லி ஒவ்வொரு பக்தர்களும் ஒவ்வொரு வகையான வேண்டுதல்கள் பூஜைகள்னு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. நாங்களும் குடும்பத்தோடு போயிருந்தோம். அன்னைக்கு கொடை அன்னைக்கு நான் தான் போயிருந்தேன், வீட்டில் வரல. அதனால் எட்டாங்கொடைக்கு ஃபேமிலியாக போயிருந்தோம். நேராக போய் கை கால் வாங்கி தடவி போடுற அந்த வேண்டுதலை சிறப்பாக நிறைவேற்றிட்டு எல்லா தெய்வங்களையும் கும்பிட்டுட்டு அப்படியே பரிவார தெய்வங்கள்னு எல்லா சாமியையும் நல்லா சுற்றி கும்பிட்டுட்டு அப்படியே வந்து முன் மண்டபத்தில் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். முன் மண்டபத்துலேயும் சரி பிரகாரத்துலேயும் சரி நிறைய பக்தர்கள் மாவிளக்கு போட்டு தீபம் ஏற்றிக்கிட்டு இருந்தாங்க. நாங்களும் அப்படி பொறுமையாக அப்படி ஒரு தியானம் மாதிரி உட்காந்துருந்து அந்த வேண்டுதல்களெல்லாம் பார்த்துக்கிட்டு அம்பாள்கிட்ட நம்ம மனசில் உள்ளதெல்லாம் சொல்லிக்கிட்டு அப்படியே மண்டபத்தில் உட்காந்துருந்தோம். மனதுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. அதுக்கப்புறம் பூஜை நடந்தது. பூஜைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா கோயிலை சுற்றி புகை போட்டாங்க. அதாவது சாம்பிராணி மாதிரி அடித்தாங்க. அது கோயில் வளாகத்தில் அங்கே இங்கேன்னு சொல்லி கிடா வெட்டுறதுனால அது ஒரு ஐதீகமாக என்னங்கிறது சரியாக தெரியல. ஆனால் அந்த பூஜைகளெல்லாம் நடந்தது. அதுக்கப்புறம் நாங்களும் நல்லா திருப்தியாக கிளம்பிட்டோம். எட்டாங்கொடை சிறப்பாக முடிஞ்சுது. நாங்களும் கலந்துக்கிட்டோம். ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.